Back to my channel. So நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா Madras High Court recruitment. So Madras High Court recruitment எல்லாருமே ரிசல்ட்ஸ் வந்ததுக்கப்புறம் செலெக்ஷன் லிஸ்ட் எப்போ வரும் அப்படின்னு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கீங்க. ஸோ வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிற நேரத்துலேயே வந்து நம்மளும் ஒரு சில இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து இதில் பார்த்துடலாம். ஸோ அடுத்த ரவுண்ட் பார்த்தீங்கன்னா 8th லெவலுக்கு வந்து ப்ராக்டிக்கல் எக்ஸாமினேஷனும் இன்டர்வியூ இருக்குது. அதே மாதிரி 10th லெவலுக்கு இன்டர்வியூ அப்படின்றது இருக்குது. ஸோ இந்த ப்ராசஸ்லாம் வந்து கம்ப்ளீட் ஆகிறதுக்கு முன்னாடியே இந்த ப்ரியாரிட்டியின் அடிப்படையில் வேலைவாய்ப்புக்கு விண்ணப்பிச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் உங்ககிட்ட இருக்கா அப்படின்றத வந்து வெரிஃபை பண்ணிக்கோங்க. ஸோ எடுத்து ரெடியாக வச்சுக்கோங்க. ஏன்னா கண்டிப்பாக இந்த 10th லெவலுக்கு டேரெக்டாக இன்டர்வியூன்றப்ப சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் ப்ளஸ் இன்டர்வியூ தான். ஸோ அடுத்தது 8th லெவலுக்கு உள்ளவங்களுக்கு ப்ராக்டிக்கல் எக்ஸாமினேஷன் இருக்குது, இன்டர்வியூ இருக்குது. ஆனால் ஃபஸ்ட் ரவுண்ட்லேருந்தே இந்த ப்ரியாரிட்டி அப்படின்றத வந்து எடுத்துக்குவாங்க கேட்டகரியில். அதனால் நீங்கள் அப்ளை பண்ணும்போது உங்களுடைய கேட்டகரியில் நீங்கள் என்ன ப்ரியாரிட்டி கொடுத்தீங்களோ அந்த டாக்குமெண்ட்ஸ் உங்ககிட்ட இருக்கான்றதை பாருங்கள். ஒரு சிலர்ட்ட 2 ப்ரியாரிட்டி இருந்திருக்கும், 3 ப்ரியாரிட்டி இருந்திருக்கும். அது எல்லாத்தையுமே எத்தனை ப்ரியாரிட்டி கொடுத்தீங்களோ அது எல்லாத்தையும் சர்டிஃபிகேட்ஸை எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ நம்ம இதை வந்து பார்த்துடலாம், எத்தனை கேட்டகரியில் இந்த ஜிஓ நம்பர் 122 வந்து அப்ளை ஆகுது அப்படின்றத. ஸோ இது வந்து புதுசாக வந்து நீங்கள் சர்டிஃபிகேட் இப்போ வச்சுருக்கேன் நான் போய் கொடுத்தா ஏற்றுப்பாங்களான்னு கேட்டிங்கன்னா எடுத்துக்க மாட்டாங்க. ஸோ அப்ளை பண்ணும்போது ப்ரியாரிட்டி இருக்குது அப்படின்ற கேட்டகரியில் நீங்கள் கொடுத்துருந்தா மட்டும்தான் இப்போ வந்து டாக்குமெண்ட்ஸ் வந்து எடுத்துப்பாங்க. நிறைய பேர் அக்னாலஜ்மெண்ட் வச்சு அப்ளை பண்ணியிருப்பீங்க. அக்னாலஜ்மெண்ட் வச்சு அப்ளை பண்ணியிருந்தாலும் இப்போ ஒரிஜினல் டாக்குமெண்ட் வந்து கேட்பாங்க. அதனால் இந்த சர்டிஃபிகேட் வச்சுருந்தீங்கன்னா தாராளமாக நீங்கள் வந்து சப்மிட் பண்ணி கொடுக்கலாம். ஸோ புதுசாக வந்து நான் இப்போ தான் அப்ளை பண்ணியிருக்கேன், எக்ஸாம் அப்ளை பண்ணும்போது நான் வாங்கலை, நான் அப்ளையே கொடுக்கல, ப்ரியாரிட்டியே கொடுக்கல அப்படின்னா உங்களை வந்து எலிஜிபிள் எடுத்துக்க மாட்டாங்க. ஸோ அதனால் இது வந்து இல்லாத பட்சத்தில் விட்டுருங்க. ஸோ இனிமேல் வர கவர்மெண்ட் ஜாப்ஸ் எதுவாக இருந்தாலும் அந்த டாக்குமெண்ட் இருந்ததுன்னா அப்ளை பண்ணி நீங்கள் இந்த ப்ரியாரிட்டியின் அடிப்படையில் வேலைக்கு வந்து வந்துடலாம். ஸோ இப்போ அந்த ஜியோ நம்பரை வந்து பார்க்கலாம்.
செஞ்சதுல ஒரே மாதிரியான முடிவுகள் கிடைக்கல.
So priority reservation in appointment, நியமன முன்னுரிமை இடஒதுக்கீடு. ஸோ ஜிஓ நம்பர் 122 என்னன்னு பார்த்தீங்கன்னா மனிதவள மேலாண்மை துறையிலேருந்து இந்த ஒரு ஜிஓ வந்து இஷ்யூ பண்ணியிருந்தாங்க. என்ன அப்படின்னா ஒரு 21 கேட்டகரி ப்ரியாரிட்டி. இந்த 21 கேட்டகரி இருந்தால் மட்டுமே அரசு வேலைக்கு முன்னுரிமையான்னு கேட்டிங்கன்னா முன்னுரிமை அப்படின்றத இந்த 21 கேட்டகரி தான் அரசால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு முன்னுரிமை பட்டியல். ஸோ இந்த கேட்டகரியில் நீங்கள் வந்து இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு எடுத்துருக்கிற மதிப்பெண்களில் கொஞ்சம் கட் ஆஃப் வேரியேஷன் இருக்கலாம். ஸோ அதை வச்சு தான் இந்த ஒரு வேலைவாய்ப்பு அப்படின்றது வந்து கிடைக்கிது. இதில் வந்து ஒரு 45% நபர்கள் வந்து முதல் கேட்டகரியில் வந்து இருப்பாங்க. ஸோ ரொம்ப நம்பர்ஸ் வந்து இதில் இருக்காது. ஒரு 45 ஒரு 50க்குள்ளே தான் இந்த ஒரு கேட்டகரியில் இருப்பாங்க. கொரோனா தொற்றினால் பேரண்ட்டை வந்து இழந்தவங்க, ஸோ இருவருமே இழந்த பெற்றோர்கள் வந்து பெற்றோரை இழந்தவர்கள் மாணவர்களாக மாணவிகளாக இருந்தீங்க அப்படின்னா அந்த டாக்குமெண்ட் இருந்தது அப்படின்னா ஜிஓ, அதாவது வருவாய்த்துறையின் மூலியமாக இந்த ஜிஓவின் படி உங்களுக்கு வந்து ப்ரியாரிட்டி அப்படின்னு ஒரு சர்டிஃபிகேட் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த டாக்குமெண்ட் அப்ளை பண்ணும்போது கொடுத்துருந்தீங்கன்னா இந்த டாக்குமெண்ட்டை கொடுத்து நீங்கள் வந்து உங்களுடைய செலெக்ஷன் லிஸ்ட்டில் வந்துட்டீங்க அப்படின்னா இந்த டாக்குமெண்ட் கண்டிப்பாக கேட்பாங்க. அடுத்தது முதல் தலைமுறை பட்டதாரிகள், ஃபஸ்ட்டு ஜென்ரேஷன் கிராஜுவேட்ஸ். ஸோ முதல் தலைமுறை பட்டதாரிகள் பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 70% பேர் நபர்கள் வந்து இருக்கலாம். ஸோ மாவட்டத்தில் எவ்வளோ பேருன்றதெல்லாம் நம்ம டேட்டா வந்து எடுக்கலை. இந்த கவர்மெண்ட் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் நிறைய நபர்கள் வந்து முதல் தலைமுறை பட்டதாரி சான்றிதழை விண்ணப்பித்து வாங்கியிருக்கீங்க. ஏன்னா இந்த கவர்மெண்ட் வந்ததுக்கப்புறம் தான் ப்ரியாரிட்டின்ற ஒரு விஷயத்தை வந்து வந்த உடனே வந்து சொன்னாங்க. ஆனால் அந்த கேட்டகரியில் எத்தனை பேர் வந்து ஃபில்லப் பண்ணாங்கன்றது ஒரு டேட்டாவும் இல்லை, எவ்வளோ பேருக்கு சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்கன்ற ஒரு டேட்டாவும் வந்து இது வரைக்கும் ஓப்பனாக இல்லை. ஸோ இருக்குது, ஆனால் ஓப்பனாக வந்து ப்ரெஸ்லையோ இல்லை வந்து வேறு விதத்தில் வந்து கொடுக்கல. முதல் தலைமுறை பட்டதாரிகள் கேட்டகரியில் நிறைய பேர் நபர்கள் வந்து இருப்பாங்க. அதில் கம்யூனல் வைஸாக வந்து பிரியும். இப்போ வந்து இந்த சர்டிஃபிகேட்லாம் என்கிட்ட இருக்குது சார், நான் வந்து பிசியில் வந்து எனக்கு முதல் தலைமுறை பட்டதாரி இருக்குது, நான் வந்து இப்போ திருச்சி மாவட்டத்துக்கு ஒரு எக்ஸாம்பிள் தான் சொல்கிறேன், திருச்சி மாவட்டத்தை கம்பேர் பண்ணி சொல்ல, அங்கே இந்த மாதிரி இருக்கான்றது தெரியல. ஸோ ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், இப்போ திருச்சியோ இல்லை வேறு ஒரு டிஸ்ட்ரிக்கோ எக்ஸாம்பிளுக்கு வச்சுக்கோங்க. அந்த டிஸ்ட்ரிக்டில் நீங்கள் பிசி கேட்டகரியில் இருக்கீங்க, எம்பிசி ப்ரியாரிட்டி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ வந்து நீங்கள் பிசியில் ப்ரியாரிட்டி சர்டிஃபிகேட் வச்சுருந்தாலும் கூட அந்த இடத்துல வேக்கண்ட் இல்லை அப்படின்னா உங்களுக்கு அந்த ப்ரியாரிட்டியில் வர மாட்டீங்க. இதே திருச்சி மாவட்டத்தில் ஜிடி, அதாவது ஜிடின்னு போட்டு ப்ரியாரிட்டி அப்படின்னு கொடுத்துருக்காங்க அப்படின்னா அந்த ப்ரியாரிட்டியின் அடிப்படையில் ஏற்கனவே இருக்கிற கட் ஆஃப் வேறு யாருமே இல்லை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் பிசி கேட்டகரியில் இருக்கீங்கன்னா அந்த ஒரு வேக்கன்சிஸ்க்கு நீங்கள் போகிறதுக்கு எலிஜிபிள் இருக்கும். ஸோ இதுதான் இந்த ஃபஸ்ட்டு ஜென்ரேஷன் கிராஜுவேட்டாக பொறுத்தளவுக்கு ப்ரியாரிட்டியின் அடிப்படையில் எந்த கம்யூனிட்டியில் யார் யார் இருக்கீங்களோ அதுபடி ப்ரியாரிட்டி கொடுத்துருந்தாங்கன்னா நீங்கள் அந்த வேக்கன்சிஸ்க்கு போவீங்க. இல்லைனா இந்த ப்ரியாரிட்டி 21 இருந்தாலும் நீங்கள் வந்து எலிஜிபிள் கிடையாது. ஸோ ப்ரியாரிட்டி இல்லாத வேக்கன்சிஸ்க்கு நீங்கள் எலிஜிபிள் கிடையாது. ப்ரியாரிட்டின்னு கொடுத்துருந்தால் மட்டும்தான் இது வந்து அப்ளை ஆகும். ஸோ நான் அப்ளை பண்ணும்போது கொடுத்தேன் சார், எனக்கு ஏன் ப்ரியாரிட்டி இல்லைன்னு நீங்கள் வந்து அங்கே வந்து ஆர்கியூ பண்ண முடியாது. ஸோ உங்கள் வேக்கன்சிஸை நீங்கள் வந்து இப்போயும் வெப்சைட்டில் இருக்குது, டிஸ்ட்ரிக்ட் நோட்டிஃபிகேஷன் நீங்கள் போய் பார்த்து உங்கள் கம்யூனிட்டியில் ப்ரியாரிட்டின்னு இருக்கா இல்லை ஜென்ரலில் ப்ரியாரிட்டின்னு இருக்கான்றதை பாருங்கள். அடுத்தது தமிழக அரசு பள்ளிகளில் தமிழ் மொழியில் பயின்ற நபர்கள். ஸோ இதுலேயும் நிறையா பேர் கன்ஃபியூஷன் பண்ணி வச்சுருக்கீங்க. என்ன அப்படின்னா தமிழ் மீடியம்னு நினச்சிட்டு அரசு பள்ளியில் படித்ததாக நினச்சிட்டு நீங்கள் வந்து கொடுத்துருக்கீங்க. தமிழ் மீடியம் PSTM certificate வேறு, கவர்மெண்ட் ஸ்கூலில் அரசு பள்ளியில் தமிழ் வழியில் படித்து இந்த சர்டிஃபிகேட் வாங்குறது வேறு. ஸோ இவங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னா அரசு பள்ளியில் தமிழ் வழியில் படிச்சிருக்கணும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் இந்த ஒரு கேட்டகரியில் நீங்கள் செலக்ட் ஆகுறீங்க அப்படின்னா இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே வந்து கேட்பாங்க. ஸோ தற்சமயத்துக்கு நீங்கள் அக்னாலஜ்மெண்ட் வச்சு தான் அப்ளை பண்ணிங்கன்னா, இது கேட்டகரியில் அப்ளை பண்ணிக்கிங்கன்னா நீங்கள் டாக்குமெண்ட்டை வாங்கி சப்மிட் பண்ணலாம் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அப்போ. ஸோ இந்த டைமிங்கில் இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. லாஸ்ட் டைமில் எப்போ வேணாலும் செலெக்ஷன் லிஸ்ட் வந்துச்சுன்னா ஒரு 10 டேஸில் ஒரு 1 வீக்கில் வந்து அடுத்த ரவுண்டுக்கு வந்து கூப்பிட்ருவாங்க. அதனால் இப்போவே இல்லாத கேட்டகரியில் உள்ள டாக்குமெண்ட்ஸ் உங்கள்கிட்ட அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா மட்டும் வாங்குங்க, இல்லைனா விட்டுருங்க. ஓகேவா? அடுத்தது போரில் உடல் தகுதியை இழந்த முன்னாள் இராணுவத்தினர். ஸோ எக்ஸ் சர்வீஸ் மேன் வந்து போரில் உடல் தகுதியை இழந்திருந்தாங்கன்னா அந்த டாக்குமெண்ட் இருந்ததுன்னா அதை வந்து நீங்கள் சப்மிட் பண்ணணும். அடுத்தது போரில் மரணமடைந்த மற்றும் உடல் தகுதியை இழந்த இராணுவ வீரர்களின் குடும்பத்தினரில் 2 நபர்கள் வரை. ஸோ ஒரு ஆர்மியில் இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து உடல் தகுதி இழந்திருக்காங்க, இல்லை இராணுவ வீரரே வந்து இழந்திருக்காங்க அப்படின்னா அவங்க ஃபேமிலியில் யாராவது ரெண்டு நபர்கள் இந்த கேட்டகரியில் இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். அடுத்தது டெஸ்டிடியூ விடோஸ். ஸோ இதுவும் வந்து நம்ம தமிழ் மீடியம் கேட்டகரி மாதிரி தான். எப்படின்னா டெஸ்டிடியூ விடோன்னு ஒரு கேட்டகரி இருக்குது, விடோ கேட்டகரி அப்படின்ற ஒரு கேட்டகரியிலையும் கவர்மெண்ட் மூலியமாக அந்த சர்டிஃபிகேட் வந்து தராங்க. நிறைய நபர்கள் டெஸ்டிடியூ விடோன்ற கேட்டகரியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விடோ சர்டிஃபிகேட் வந்து அப்ளை பண்ணியிருக்கீங்க. டெஸ்டிடியூ விடோஸ் அப்படின்றது தான் வந்து இந்த ப்ரியாரிட்டியின் அடிப்படையில் கொடுக்கப்படுற வேலைவாய்ப்பு அறிவிப்பு. ஸோ இதில் டெஸ்டிடியூ விடோஸ்ன்னு இருக்கிற சர்டிஃபிகேட் மட்டும் தான் உங்களுக்கு வந்து அக்செப்டபுள் ஆகும். ஸோ விடோ சர்டிஃபிகேட் இருந்தது அப்படின்னா இதை வந்து இங்கே வந்து அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. அதனால் டெஸ்டிடியூஸ் விடோஸ்ன்றதை இருக்கான்றதை பார்த்துட்டு அந்த டாக்குமெண்ட் வாங்குறதுக்கு எதாவது ஐடியா இருந்ததுன்னா பார்த்து வாங்கிருங்க இந்த டைமிங்குள்ளார. அடுத்தது, அதாவது இங்கே அந்த எப்படியா இருந்தாலும் விடோ சர்டிஃபிகேட் வச்சுருப்பீங்க, அடுத்த டைமில் டேட் போட்டு வாங்குறீங்கன்னா அது எலிஜிபிள் பண்ணிக்கிறாங்களான்றது தெரியல. ஸோ அதுவும் வந்து ஒரு கேள்விக்குறியான விஷயம்தான். ஏன்னா அப்ளை பண்ணதுக்கப்புறம் நீங்கள் போய் வாங்குனீங்கன்னா அது மேக்ஸிமம் எலிஜிபிள் எடுத்துக்க மாட்டாங்க. ஆல்ரெடி டாக்குமெண்ட் எதாவது அப்லோட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இந்த டாக்குமெண்ட் இருக்குது சார், நான் வந்து லேட்டாக தான் எனக்கு வந்ததுன்றதை வச்சு நீங்கள் ப்ரூவ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஏதாச்சும் அக்செப்ட் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ சப்போஸ் இதெல்லாம் வந்து சான்சஸ் தான். அடுத்தது கலப்பு திருமணம். தம்பதியில் ஒருவர், அதாவது இந்த இன்டர் கேஸ்ட் மேரேஜ் பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எஸ்சி எஸ்டியில் வந்து நீங்கள் மேரேஜ் பண்ணியிருக்கணுன்றத ஒருத்தர் யாராவது ஃபேமிலியில் ஒரு கம்யூனிட்டியில் பிசியில் உள்ளவங்க ஒருத்தவங்க வந்து எஸ்சி எஸ்டியில் இருந்தால் மட்டும்தான் இந்த அதாவது இன்டர் கேஸ்ட் மேரேஜ் வந்து அக்செப்டபுள் ஆகும். ஸோ இந்த கலப்பு திருமணத்தில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த ப்ரியாரிட்டியின் அடிப்படையில் வருவீங்க. ஸோ இதில் வந்து இன்னொரு விஷயத்தை நான் வந்து கிளாரிஃபை பண்ணுறேன். இந்த 21 கேட்டகரி இருக்குது சார். 21 கேட்டகரியில் எப்படி வந்து எடுத்தோடனே இந்த கேட்டகரி அப்படின்றத சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு ப்ரியாரிட்டி இருக்குது அப்படின்னா அந்த செலெக்ஷன் லிஸ்ட் இப்போ ஒரு 150 பேர் செலக்ட் ஆகுறாங்க அப்படின்னா அந்த 150 கேட்டகரியில் வந்து ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி யார்கிட்ட இருக்குது, ஸோ அவங்க வந்து கம்யூனலில் எவ்வளோ மார்க்கு, இதெல்லாம் பிரித்து பார்த்து தான் வந்து இவங்க அடுத்தடுத்த இதுக்கு வந்து ப்ராசஸ் கொண்டு போவாங்க. இப்போ முன்னமே சொன்ன மாதிரி இந்த ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டியில் யாருமே இல்லை அப்படின்னா second priority. So second priority first generation graduate இருக்குன்னா அதை வந்து எடுத்துப்பாங்க. இப்படி தான் லைன் பை லைனாக இவங்க கொடுத்துருக்கிற அந்த ரோமன் லெட்டர் படி தான் வந்து ப்ரியாரிட்டி அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து எடுத்துப்பாங்க. ஸோ முதல் ப்ரியாரிட்டி கோவிட் பேரண்ட்டை வந்து இழந்தவங்க, second priority first graduate, third priority government ஸ்கூலில் தமிழ் வழியில் படித்தவங்க. ஸோ இந்த மாதிரி கேட்டகரி வைஸாக வந்து ஃபில்அப் பண்ணிகிட்டே வருவாங்க வேக்கன்சிஸை. ஸோ இதில் வந்து யாருமே இல்லை, நம்ம சொல்கிற மேலே உள்ள கேட்டகரிலாம் இல்லைனா தான் கீழே உள்ள கேட்டகரியில் உள்ளதெல்லாம் வந்து அப்ளிகபிள் ஆகும். ஸோ மிச்சது வந்து அந்தந்த வேக்கண்ட்டை அந்த கம்யூனிட்டி பொறுத்தளவுக்கு யார் யார் இந்த ப்ரியாரிட்டி வச்சுருக்காங்களோ அதை பொறுத்து தான் இது எல்லாத்தையும் வந்து ஃபில்அப் பண்ணுவாங்கன்றதையும் நான் கிளாரிஃபை பண்ண விரும்புகிறேன். ஸோ இந்த 21 கேட்டகரி பற்றியும் நம்ம வந்து நோட்டிஃபிகேஷன்லேயே வந்து கொடுத்துருக்காங்க, நீங்கள் வந்து ஃபுல்லாக வந்து பார்த்துக்கலாம். ஸோ இதில் வந்து நம்ம குறிப்பிட்ட ஒரு 4 கேட்டகரி மட்டும் கம்பல்சரி எல்லாத்தையுமே இருக்கும். கண்டிப்பாக இந்த ப்ரியாரிட்டியின் அடிப்படையில் நீங்கள் வந்து தகுதி பெற்றவர்களாக வந்து இந்த செலெக்ஷன் லிஸ்ட்டில் வரும்போது அடுத்த ரவுண்டு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அப்போ இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் சப்மிட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக இந்த உயர்நீதிமன்றத்தினுடைய ஆட்சியர் பிரிவில் வேலைவாய்ப்பு அப்படின்றது வந்து கிடைக்கும். ஸோ உங்களுக்கு இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக செலெக்ஷன் லிஸ்ட் வரும்போது நம்ம இந்த பற்றின டீப்பான எக்ஸ்ப்ளனேஷன் வந்து தொடர்ந்து பார்க்கலாம். தொடர்ந்து சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ வேறு ஏதாவது உயர்நீதிமன்றம் சம்மந்தமாக நோட்டிஃபிகேஷன் சம்மந்தமாக அப்டேட் கிடைச்சதுன்னா நானும் நம்ம சேனலில் அப்டேட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.